பிரியமானவர்களே, மறுபடியும் ஒரு லெந்து காலத்துக்குள் நாம் பிரவேசிக்கிறோம். இந்த தினத்திலிருந்து உயிர்த்தெழுந்த நாள் ஞாயிற்றுக்கிழமைக்கு முன்வரும் சனிக்கிழமை வரை லெந்து காலம் என்று திருச்சபையிலே நாம் அனுஷ்டிக்கிறோம். ஒருவேளை இந்த லெந்து காலங்களை குறித்து வேதத்தில் இருக்கிறதா என்கிற அந்த விமர்சனங்கள் எல்லாம் நமக்கு தேவையில்லை. நாட்களை குறித்து கொள்ளுகிறவன் கர்த்தருக்கென்று நாட்களை குறித்து கொள்ளுகிறான் என்ற அடிப்படையிலே இந்த நாளிலாகிலும் உன் சமாதானத்துக்கு ஏற்றவைகளை நீ அறிந்திருந்தாயானால் உனக்கு நலமாயிருக்கும் என்று ஆண்டவர் இயேசு சொன்ன வார்த்தையின் அடிப்படையிலும் இந்த காலங்களில் இப்படி குறித்து வைத்தாவது நம்முடைய திருச்சபை மக்களை இன்னும் கொஞ்சம் கூட சிலுவைக்கு அடியிலே கொண்டு வருவதற்கு திருச்சபையானது பிரயாசப்படுகிறது. அதிலே ஒரு அங்கமாய் நீங்களும் நானும் இந்த தொலைக்காட்சி ஊழியங்களின் வழியாக, மீடியா வழியாக ஒவ்வொரு நாளும் காலையிலே உங்களை இந்த லெந்து கால தியானத்தோடு நாங்கள் சந்திக்கிறோம். அருமையான ரேமா எவாஞ்சலிக்கல் மிஷன் இந்த ஊழியங்களை ஆண்டவர் இம்மட்டுமாக ஆசீர்வதித்து இந்த எல்லைகளை எல்லாம் விரிவாக்கி கொண்டு வருகிறார். மாத்திரமல்ல, RHEMA JCTV என்கிறதான மீடியா ஊழியத்தையும் அவர் எங்கள் கைகளிலே கொடுத்திருக்கிறார். இந்த ஊழியங்கள் எல்லாவற்றுக்குமாய் சேர்த்து ஜெபத்திலே காத்திருக்கும் பொழுது ஒவ்வொரு வருடமும் ஒரு குறிப்பிட்ட தலைப்பை ஆண்டவர் உணர்த்தி அந்த தலைப்பின் கீழே ஆண்டவருடைய இந்த பாடு மரணங்களை தியானிக்க ஆண்டவர் கிருபை செய்து வருகிறார். அப்படி போல இந்த வருடம் ஆண்டவர் என்னுடைய உள்ளத்திலே கொடுத்த ஒரு வார்த்தை நெகேமியாவின் புத்தகம் இரண்டாம் அதிகாரம் அதில் பதினெட்டாவது வசனத்தினுடைய பின் பகுதியை தலைப்பாய் கொடுத்தார். அந்த வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். நெகேமியா ரெண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தின் பின்பகுதி. எழுந்து கட்டுவோம் வாருங்கள் என்று சொல்லி அந்த நல்ல வேலைக்கு தங்கள் கைகளை திடப்படுத்தினார்கள். எழுந்து கட்டுவோம் வாருங்கள், இந்த தலைப்பின் கீழ்தான் இந்த வருஷத்தின் நாற்பத்தாறு நாட்களையும் ஆண்டவருடைய பாதத்திலே வைத்து ஆண்டவருடைய பாடு மரணங்களோடு நாம் நெருங்கி வரப்போகிறோம். எழுந்து கட்டுவோம் என்கிற இந்த தலைப்பிலே வேத வசனம் சொல்லுகிறது, அந்த நல்ல வேலைக்கு தங்கள் கைகளை திடப்படுத்தினார்கள்.
எழுந்து கட்டுவது என்பது ஒரு நல்ல வேலை. ஏனென்றால் ஏற்கனவே இருந்த அந்த நகரம், அந்த சுற்று மதில் எல்லாம் இடிந்து போய் கிடக்கிறது, பாழாய் போய் கிடக்கிறது. எதிரிகள் உள்ளே ஈஸியாக வரலாம், துஷ்ட மிருகங்கள் ஈஸியாக அந்த நகரத்திற்குள்ளே வரலாம். இந்த சூழ்நிலையிலே ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, எழுந்து கட்டுவோம் என்பது நல்ல வேலை. இந்த நாட்களிலே அந்த நல்ல வேலையைத்தான் நீங்களும் நானும் செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். வேதம் சொல்லுகிறது, ஒவ்வொரு ஆவிக்குரிய மனிதனும், இண்டிவிஜுவல்ஸ், ஒவ்வொரு ஆவிக்குரிய மனிதனையும் குறித்து உன்னத பாட்டுகளின் புஸ்தகத்திலே ஒரு வசனத்தை நான் உங்களுக்காக எடுத்து வாசிக்கிறேன். உன்னத பாட்டுகளின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்திலே, ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய உங்களையும் என்னையும் நம் ஒவ்வொருவரையும் அவர் தன்னுடைய கற்புள்ள மணவாளியாக, சொந்த சகோதரியாக, நண்பராக அவர் நமக்கு நம்மை வைத்திருக்கிறார். ஆகவே அவர் சொல்லுகிறார், பனிரெண்டாவது வசனத்தை நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். என் சகோதரியே, என் மணவாளியே, நீ அடைக்கப்பட்ட தோட்டமும் மறைவு கட்டப்பட்ட நீரூற்றும் முத்திரிக்கப்பட்ட கிணறுமாய் இருக்கிறாய். மூன்று காரியங்களை அவர் சொல்லுகிறார். அடைக்கப்பட்ட தோட்டமாய் நீ இருக்க வேண்டும், மறைவு கட்டப்பட்ட நீரூற்றாய் நீ இருக்க வேண்டும், முத்திரிக்கப்பட்ட கிணறாய் நீ இருக்க வேண்டும். என்றால் என்ன பொருள்? அந்நியர்கள் உனக்குள்ளே வரக்கூடாது, அந்நிய காரியங்கள் உள்ளே வரக்கூடாது, சத்துருக்கள் உள்ளே வரக்கூடாது. நீ ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கென்று பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு தேவ மனிதன், தேவ மனுஷி. ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட எல்லாருக்கும் அதுதான். ஆகவே ஆண்டவருக்கு உரியவைகளாகிய உன்னுடைய சரீரம், ஆவி, ஆத்மா மூன்றையும் வேறு எதுவும் தொடக்கூடாது. அப்படி மறைவு கட்டப்பட்ட ஒரு நீரூற்றாய், அடைக்கப்பட்ட ஒரு தோட்டமாய், முத்திரிக்கப்பட்ட கிணறாய் இருந்த நம்முடைய ஆவிக்குரிய வாழ்வு அடைப்புகள் பிடுங்கி போடப்பட்டிருக்கிறது. மறைவு கட்டப்பட்டதெல்லாம் முற்றிலுமாய் நிர்மூலமாக்கப்பட்டிருக்கிறது. முத்திரிக்கப்பட்ட அரசாங்க அந்த முத்திரைகள் எல்லாம் உடைத்தெறியப்பட்டிருக்கிறது.
நம்முடைய ஆவிக்குரிய வாழ்வு பாதுகாப்பில்லாததாய் மாறி இருக்கிறது. கடந்த பத்து ஆண்டுகளாக அல்லது ஒரு இருபது ஆண்டுகளாக மொபைல் ஃபோனுடைய தாக்கம் சமுதாயத்தில் மிகப்பெரிய மாற்றங்களை உண்டாக்கிவிட்டது. இந்த மொபைல் ஃபோன் வருவதற்கு சற்று முன்பு, அது ஒரு பத்து வருடம் வைத்துக் கொள்ளலாம், அது ஒரு பத்து வருடமாய் டெலிவிஷனில் நிறைய நாடகங்கள், சீரியல் மக்களை கெடுக்க ஆரம்பித்தது. சினிமா கெடுத்ததை விட பல நூறு மடங்கு அதிகமாய் டெலிவிஷன் சீரியல்களும் மொபைல் ஃபோன்களும் மக்களை அதிகமாய் கெடுக்க ஆரம்பித்தது. அதனாலே ஆவிக்குரிய மனிதர்களும் அதிலே வஞ்சிக்கப்பட்டு போனார்கள். அவர்களுடைய ஆவிக்குரிய வாழ்வு பாதுகாப்பற்ற நிலைமையிலே இருக்கிறது. இன்றைக்கு நம்முடைய திருச்சபைகளின் நிலைமையும் பாதுகாப்பற்ற நிலைமையில்தான் இருக்கிறது. அது ஸ்தாபன சபைகளாக இருக்கலாம், அல்லது தங்களை ஆவிக்குரிய சபைகள் என்று சொல்லிக் கொள்கிறவர்களாய் இருக்கலாம். யாராய் இருந்தாலும், எந்த விதமான சபைகளாய் இருந்தாலும், இந்த இருபத் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்திலே நம்முடைய ஆவிக்குரிய வாழ்வு முற்றிலும் பாதுகாப்பற்றதாய் மாறி இருக்கிறதை பார்க்கிறோம். எங்கு பார்த்தாலும் ஊழியங்கள், ஊழியக்காரர்கள், உபதேசங்கள் எல்லாமே பாதுகாப்பற்றதாய் மாறிவிட்டது. ஒரு தேவ மனிதன் என்று வந்துவிட்டாலே சமுதாயத்திலே அவ்வளவு கனத்துக்குரிய ஒரு மனிதர்களாய் மதிக்கப்பட்ட அந்த காலங்கள் போய் எந்த மனிதனையும் சந்தேக கண்ணோடு பார்க்கிற ஒரு காலகட்டத்திலே நாம் வந்து நின்று கொண்டிருக்கிறோம். இது முடிவு காலம் என்று இதைத்தான் சொல்லுகிறோம். ஆகவே நமக்கு கிடைத்த இந்த லெந்து காலத்தில் பாதுகாப்பற்று இடிந்து கிடக்கிற நம்முடைய ஆவிக்குரிய பாதுகாப்பை நாம் பலப்படுத்த வேண்டும். ஆகவே தான் அதை நல்ல வேலை என்று வேதம் சொல்லுகிறது. அந்த நல்ல வேலைக்கு நம்மை ஒப்பு கொடுப்போமா? அன்பு நிறைந்த பரலோக பிதாவே, இந்த சாம்பல் புதன்கிழமை இந்த காலை வேலையை தொடங்கி ஒவ்வொரு நாளும் நாங்கள் இந்த நல்ல வேலையை செய்ய எங்களுக்கு உதவி செய்தருளும். எழுந்து கட்ட எங்களுக்கு உதவி செய்தருளும். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.